வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ஹிமாச்சல பிரதேசத்தில் மீண்டும் பிரச்சனை. பல பரபரப்புக்கு மத்தியில் இமாச்சல பிரதேசத்தை பற்றி பேசியே ஆகணும். ஏன்னா அந்த ஆட்சியை கவுக்கணுங்கிறதுக்காக பிஜேபி எல்லா வழியிலும் முயற்சி பண்ணாங்க. காங்கிரஸ் எந்த அளவு தற்காத்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தற்காத்துக்குச்சு. டி கே சிவகுமார், ஹரியானாவில் இருக்க முன்னாள் முதலமைச்சர், இப்படி நிறைய பேர் அனுப்பி எவ்வளோ விஷயங்கள் பண்ணி பிஜேபியில் இருக்கக்கூடிய பதினஞ்சு எம்எல்ஏக்களை டிஸ்குவாலிஃபை பண்ணி, காங்கிரஸில் இருக்கக்கூடிய டிஸ்குவாலிஃபை சஸ்பெண்ட் பண்ணி, காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஆறு பேரை கட்சி தாவல் தடை சட்டத்தில் தடை பண்ணி கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கணும். ஏன்னா இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் நாற்பது, மூன்று பேர் இண்டிபெண்ட், நாற்பத்தி மூணு பேரோட பெரும்பான்மையாக இருக்குது. பிஜேபி இருபத்தஞ்சு. ராஜ்யசபா வரும்போது இருபத்தஞ்சு இருக்கக்கூடிய பிஜேபி கேண்டிடேட் ஜெயிக்கிறார், காங்கிரஸ் கேண்டிடேட் தோக்குறார். அதுவும் காங்கிரஸ் கேண்டிடேட் யாருன்னா ராகுல் காந்திக்காக அந்த எம்பி பதவி அவருக்கு பிரச்சனைக்காக அவர் தான் வாதாடி கொடுத்தார். அவ்வளோ புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞர், அவர் தோக்குறார். அபிஷேக் சிங்வி. அபிஷேக் சிங்வியை வந்து தோக்கடிக்கிறாங்க அப்படின்னா இருபத்தஞ்சு பேரை வச்சுக்கிட்டு எப்படி பிஜேபி சாதிச்சது? அப்போ ஆறு பேர் மாற்றி ஓட்டு போட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்போ இருக்கக்கூடிய சுகு, அவர் தலைமையிலான காங்கிரஸ், அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர், பிடபிள்யூ துறை அமைச்சர் விக்ரமாதித்ய சிங் வந்து ரிசைன் பண்ணுறார். அதுவே பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன்னா விக்ரமாதித்ய சிங் அப்படிங்கிறது ஒரு தனி பேர் அல்ல, ஹிமாச்சல பிரதேசத்தில் எல்லாரும் தெரிஞ்ச மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமான குடும்பம். ஏன்னா அவங்க அப்பா மகேந்திர சிங், வீரபத்ர சிங் ஏற்கனவே அங்கே முதலமைச்சராக இருந்தவர். அவங்க அம்மாவும் எல்லாராலும் அறியப்பட்டவர். இப்போ அவங்க அம்மா டெல்லியில் இருக்காங்க. பையன் காங்கிரஸ் விட்டு வெளில வந்துட்டார், பிடபிள்யூடி மினிஸ்டராக இருக்கார். காங்கிரஸ் ஐக்கானை வச்சுருக்கணும், அதை எடுத்துட்டு நான் வந்து இமாச்சல பிரதேசத்தின் சர்வன்ட் அப்படின்னு போடுறார். இப்போ ஆல்மோஸ்ட் காங்கிரஸ்லேருந்து விலகின மாதிரி தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து வீரபத்ர விக்ரமாதித்ய சிங் வந்து இன்றைக்கி வந்து டெல்லியில் இருக்கார். அவங்க அம்மாவும் டெல்லியில் இருக்காங்க, இவரும் டெல்லியில் இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற தகவல், தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அவங்க அப்பா பேரில் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு. அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட்டை உடைக்கணும், கவர்மெண்ட் கவுரணும். இவங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி ஆட்சி அமைக்க முடியாதுன்னு. ஏன்னா டி கே சிவகுமார் உட்காந்துட்டு நிறைய வேலைகளை பண்ணிட்டார். இன்றைக்கி முப்பத்தஞ்சு பேர் வேணும். இன்றைக்கி வந்து எம்எல்ஏ பெரும்பான்மை முப்பத்தி நாலு காங்கிரஸ் இருக்குது. அந்த பக்கம் ஏற்கனவே பதினஞ்சு பேரை உள்ளே ஓடாமல் டி கே சிவகுமார் சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் தடுத்துட்டார். எவ்வளோ நாள் ஓட்ட முடியும்? அப்போ உடனடியாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலோடு ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும். அந்த முதலமைச்சர் அங்கே இருக்கக்கூடாது.
இப்போ டெல்லியில் இருக்கார் நம்ம விக்ரம சிங். அவர் என்ன பண்ணுறாரு, நட்டாவை போய் சந்தித்ததாக ஒரு தகவல். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இல்லைங்கிறாரு. அந்த சஸ்பெண்டான ஆறு எம்எல்ஏக்களும் விக்ரம விக்ரமாதித்ய சிங்கை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே பிளான் பண்ணி இன்னைக்கு இமாச்சல பிரதேச அரசை கவுத்துருக்காங்க. எப்படி, ஆறு எம்எல்ஏக்கள் நீங்கள் போயிருங்க, அதாவது யார் சொல்கிறது, விக்ரமாதித்ய சிங், ஆறு எம்எல்ஏக்கள் நீங்கள் போயிருங்க, நான் வந்து நீங்கள் போய் நீங்கள் மாற்றி ஓட்டு போடுங்க, ஆனால் நான் வந்து காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவேன். எப்படி விக்ரமாதித்ய சிங் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே என்ன தகவலுங்கிறத அவங்களுக்கு கொடுப்பாராம். விக்ரமாதித்ய சிங் வந்து ஓட்டு போடுவார், அங்கே இருக்கக்கூடிய ஆறு பேர் வராமல் போயிடுவாங்க. அப்போ அவங்க வராமல் போனோடனே என்ன மாதிரி ப்ளே பண்ணலான்னு இவர் யோசனை பண்ணி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணோன்னே இவர் உடனே ரிசைன் பண்ணுறாரு அன்னைக்கே. அப்போ இவருக்கு நல்லாவே தெரியும் விக்ரமாதித்ய சிங்க்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு. இன்னொன்று, விக்ரமாதித்ய சிங் ரிசைன் பண்ணுறாரு, ஆறு பேர் பிரச்சனையில் இருக்காங்கிறது கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் காங்கிரஸில் இருந்தாங்கன்னா அவர் இருந்த என்ன, அவர் முதலமைச்சரை பதவி விட்டு அப்பயே தூக்கியிருக்கணும், அவர் இந்த அளவுக்கு வச்சிருக்கவே கூடாது. இப்போ என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸில் டி கே சிவகுமார், ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் கோடா, இவங்களெல்லாம் அனுப்புகிறாங்க. அனுப்பி போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க கொஞ்சம் ப்ளே பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் என்ன சிக்கல் வருது, அங்கே முதலமைச்சருக்கும் எம்எல்ஏகளுக்கும் பிரச்சனை கைக்கு மீறி போயிடுச்சு. திடீர் திருப்பமாக பிஜேபி என்ன பண்ணும், இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணிடுச்சு, நீங்கள் வந்து ஃப்ளோர் டெஸ்ட் வச்சிங்கன்னா மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியாது. ஏன்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு எம்எல்ஏல பதினஞ்சு பேர் சபைக்கே வர முடியாது. அது காங்கிரஸ் போட்ட பிளான். பிஜேபி சும்மா இருக்குமா? விக்ரமாதித்ய சிங்க்கு டெல்லிக்கு வர சொல்கிறாங்க. அப்போ இமாச்சல பிரதேசத்தில் இருக்க மற்ற எம்எல்ஏக்களுக்கு ஒரு குழப்பம், என்ன நடக்க போகுதோ தெரியல. அந்த ஆறு எம்எல்ஏக்களும் போய் அவர் கூட சேர்ந்துட்டார், விக்ரமாதித்ய சிங் கூட சேர்ந்துட்டார். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பிஜேபியில் சேர்ந்ததுன்னா கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி விக்ரமாதித்ய சிங்க்கு எம்எல்ஏ பதவி போயிடும். அது அவருக்கு தெரியும். ரிசைன் மட்டும்தான் பண்ணார், இன்னும் காங்கிரஸில் தான் இருக்கார். அந்த ஆறு பேர் டிஸ்குவாலிஃபைட். அப்போ என்ன பண்ணுறாங்க பிஜேபி பிளானு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்கள், காங்கிரஸ் ஹைகமாண்ட்கிட்ட பேசுங்க. வெளியில் வருதுன்னு முடிவாயிடுச்சு, ஆனால் ஹைகமாண்ட்ட பேசுவாராம். ஏன்னா பேசுனாங்க முடியல, இமாச்சல பிரதேசத்துக்கு வந்து நான் வந்து நிறையா உரிமைகளை கேட்டேன், இது வேணால் சொல்லுவார் அவர், உடன்பாடு இல்லை, அதனால் நமக்கு வந்து தனி கட்சி ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். பின்னால் ஃபண்டு பண்ணுறது ஃபுல்லாக பிஜேபி. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி காங்கிரஸ் ரெண்டும் நின்னா காங்கிரஸ் ஜெயிச்சிரும். சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்ச மாதிரி அங்கே பிரியங்கா காந்தி நிறையா போய் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ மூணு அணியாக பிரிஞ்சா, இப்போ காங்கிரஸ், வீரபத்ர சிங் கட்சி, அதாவது இவர் விக்ரமாதித்ய சிங் அவருடைய கட்சி, பிஜேபி, இந்த மூணும் இப்போ என்ன பேச்சுவார்த்தையா, நான் உடனே கட்சியை உடைக்கிறேன், புது கட்சி ஆரம்பிக்கிறேன், எங்கள் அப்பா பேரில் ஆரம்பிக்கிறேன், எங்கள் அப்பா பேர் எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு, இந்த தேர்தல் கமிஷனில் உடனே எனக்கு ஒரு சின்னத்தை நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும், நல்ல சின்னமாக பார்த்து வாங்கி கொடுக்கணும், அதெல்லாம் பிஜேபி உடனே பண்ணும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நானும் நிற்கிறேன். அப்போ மூணு மும்முனை போட்டி ஆயிடுது. மும்முனை போட்டினா இந்த விக்ரமாதித்ய சிங் யார் ஓட்டை பிரிப்பார்? பாரம்பரியமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஓட்டை பிரிப்பார். இந்த காங்கிரஸ் ஓட்டை பிரிக்கிறதுனால அழகாக சிந்தாமல் சிதறாமல் பிஜேபி ஜெயிச்சிடும். நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள். இது நீங்கள் நினைக்கலாம், என்னங்க அது இதெல்லாம் ஒரு பிளானாங்க, பிஜேபி இதெல்லாம் பண்ணால் அப்படி தான் பண்ணணும் அரசியலில், நீங்கள் தான் எதிர்கொள்ளணும், பிஜேபி குறை சொல்லலை. நம்ம பிஜேபி இப்படி பண்ணலைன்னா தாங்க அதிசயம். பிஜேபி நியாயமாக பண்ணால் தான் நம்ம யோசிக்கணும், இதெல்லாம் இப்படி இதெல்லாம் பண்ணுவாங்க. நமக்கு என்னென்னா இன்னும் ஒருபடி மேலே போய் பிஜேபி நிறையாவே பண்ணும். இன்னும் மிச்சம் இருக்காங்கல்ல எம்எல்ஏக்கள், அவங்களையும் தூக்கியிருப்பாங்க. பிஜேபி இந்நேரம் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ விக்ரமாதித்ய சிங் அங்கே போனது, அவங்க அம்மா போனது, ரெண்டு பேர் அங்கே போயிட்டு யார் யார் அதிருப்தியில் இருக்காங்கங்கிறத பார்க்க வேண்டியது யார், அவங்க பார்க்குறாங்க. இந்த பக்கம் என்னென்னா டி கே சிவகுமாரும் கோடாவும் சேர்ந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை பாதுகாக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ நாள் எம்எல்ஏ எம்எல்ஏக்களை பாதுகாப்பீங்க? அப்போ அவங்க தனி கட்சி ஆரம்பிச்சாட்டாங்கன்னா இங்கே இருக்கக்கூடியவங்க கதி என்ன? இப்போ காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் என்ன நினைப்பாங்க? சிவகுமார் என்ன சொல்லுவார்? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவரே விக்ரமாதித்ய சிங்கை தனி கட்சி ஆரம்பித்தாலும் கவர்மெண்ட் போகாது. ஏன்னா அந்த பதினஞ்சு பேர் உள்ளே வந்து ஓட்டு போட்டால் தான் போகும். பாஞ்சு பேர் உள்ளே வரத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும், அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துடும், பார்த்துக்கலாம். ஆனால் என்னென்னா அதுக்குள்ளே அவர் கட்சி ஆரம்பித்து நிற்க போகிறார். அப்போ சிக்கல் வரும். வரக்கூடிய க கவர்மெண்ட் பிரச்சனை இருக்காது. ஆனால் கட்சி ஆரம்பித்தாருன்னா மும்முனை போட்டிங்கும் போது காங்கிரஸ் அவுட் பண்ணுற வேலையை அழகாக பண்ணுவார். இப்போ காங்கிரஸுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. முதல்ல காங்கிரஸுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் சீட் தரமாட்டேன்னு நினைக்கும். இப்போ பொண்ணு சொல்ல முடியாது. ஏன்னா எதாவது பண்ணிங்கன்னா அவங்க போய் வி விக்ரமாதித்ய சிங் கட்சியில் போய் சேர்ந்துட்டா என்ன பண்ணுவீங்க? அதனால் காங்கிரஸுக்கு மக்கள் ஆதரவு காங்கிரஸுக்கு இருக்கிறா இருக்குதா இல்லையாங்கிறத தாண்டி பிஜேபி முதல்ல காங்கிரஸை தூங்க விடாம பண்ணிட்டா நீங்கள் யோசிக்கவே விடாமல் இமாச்சல பிரதேசத்தில் ஒரு குழப்பம், மகாராஷ்டிராவில் சரத்பவாருக்கு அந்த அவருக்கு அந்த பிரச்சனை பண்ணி அது ஒரு பிரச்சனை. இப்போ லல்லு வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்திட்டாரா, ஏற்கனவே ஒரு மாதிரி நிறையா சம்மன் இருக்குது, அதெல்லாம் தூசு தட்டு. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்காரா, அவர் ஏழாவது தடவை சம்மன், எட்டாவது ஒன்பதாவது தடவை சம்மன் கொடு. அகிலேஷ் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு ஏற்கனவே சிபிஐ கொடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் விரைவுபடுத்து. ஸ்டாலின் வந்து காங்கிரஸுக்கு சீட்டு ஏதோ அதே மாதிரி கொடுக்குறாராமே, இன்னும் ரெண்டு அமைச்சரை தூக்கு. இப்படி இந்தியா முழுக்க ஏகப்பட்ட வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்னோம். நீங்கள் வேணால் பாருங்கள், மோடி அவர்கள் வீட்டிலே இருக்க மாட்டார். முதலே வீட்டில் இருக்க மாட்டார், ஃபாரினில் தான் போயிட்டு இருப்பார். இன்றைக்கி இன்னையிலேருந்து அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி வரைக்கும் எட்டாம் தேதி வரைக்கும் ஊர்லேயே இல்லையா, அஞ்சு மாநிலம் போகிறார். நாளைக்கு தமிழகம், அதுக்கப்புறம் பார்த்தா மராட்டி இல்லை, ஃபஸ்ட்டு மராட்டியம், மராட்டியத்துலேருந்து தமிழகம், தமிழகத்தில் இன்னொரு ஏதோ ஒரு ஊர். நாளைக்கு ஒரே நாளில் மூணு ஸ்டேட்டை கவர் பண்ணுறாரு. இவ்வளோ வேகமாக போய் அவர் ப என்னென்னா நாடாளுமன்ற தேர்தல் வரத்துக்கு முன்னாடி அரசாங்க செலவிலேயே எல்லா ஊர்லேயும் போய் கழிப்பறை முதல் கல்லறை வரை எல்லாத்தையும் திறந்து வச்சிட வேண்டியது. எல்லாத்தையும் இவர் தான் திறந்து வைப்பார், ஒரு சின்ன விஷயத்தை கூட விட மாட்டார். அப்படி திறந்து வைத்து மோடி அரசியல் எல்லாம் நடக்குது அதெல்லாம் சொல்லுவாங்களா. அதெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர் திருப்பங்கள் நிறைய நடக்குது. நம்மை பொறுத்தவரை இமாச்சல விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது கையை மீறி போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறோம். அவர் கட்சி தொடங்குவது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. இதனால் காங்கிரஸுக்கு கொஞ்சம் பலவீனம் தான். இந்த காங்கிரஸ் எப்படி சமாளிக்க போகுதுன்னு தெரில, வருமுன் காத்திருக்கணும். காக்காவும் விட்டுட்டாங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, சில சமயம் நீங்கள் கட்சி விட்டு சில சமயம் டக்குன்னு போயிடுவீங்க, உங்களுக்கு அதிகாரம் எல்லாம் இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் மக்களுடைய சிந்தனை வேறு மாதிரி இருக்கும். இப்போ காங்கிரஸ் எப்படி ப்ளே பண்ணும் பாருங்கள், நாங்கள் வந்து ஆட்சி பண்ணி நல்ல நலத்திட்டங்கள்லாம் கொடுக்கலான் இருந்தோம், எங்கள் அமைச்சரை வச்சே பழி போடுறாங்க, எங்ககிட்ட இருக்க ஆறு எம்எல்ஏக்களை இந்த மாதிரி எனக்கு எதிராக ஓட்டு போட வைக்கிறாங்க, நான் நலத்திட்டங்களை நல்லா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை காங்கிரஸ் ஜெயிப்பதுனா இந்தியா கூட்டணி பலமாக இருக்குது. ஆம் ஆத்மி கீம் ஆத்மி எல்லாம் உள்ளே வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. இமாச்சல பிரதேசத்தில் போன தடவைலாம் ஆம் ஆத்மி தனியாக நின்றுது, இந்த தடவை அவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்க. அப்படிங்கும்போது களம் எப்படி வேணாலும் மாறும். ஆனாலும் காங்கிரஸ் இந்த ஃபைட்டில் வந்து இனிமேல் தான் தெரியும் எப்படி ஃபைட் பண்ணுறாங்க, இனிமேல் எப்படி பர்ஃபார்மன்ஸ். இது வரைக்கும் காங்கிரஸ் நல்ல பிளே தான். சிவகுமார் போய் அழகாக தான் பண்ணிட்டாரு. இன்றைக்கி பிஜேபி ஆட்சி அமைக்க விடாமல் தடுத்துட்டார்ல, இல்லைன்னா பத்து நாளைக்கு முன்னாடி ஆட்சி அமைச்சிருப்பாங்கல்ல. ஏங்க ஒரு பத்து ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி என்னாச்சு? ஹேமந்த் சோரனை உள்ளே வச்சுட்டு இந்த சாமந்த் சோரனை வந்து இப்போ தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் கூப்பிடவே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை வேக வேகமாக தெலுங்கானா கூட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய விடுதியில் தங்க வச்சு அது ஒரு பிரச்சனையாகி அதுக்கப்புறம் தானே அவருக்கு முதலமைச்சரே கிடைச்சது. அப்போ இந்தியா ஃபுல்லாக இதானே பண்ணுறீங்க, ஒரு ஆட்சி இது பண்ண வேண்டியது, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை தூக்க வேண்டியது, நீங்கள் பிஜேபி ஆட்சி அமைச்சர் வேண்டியது. கோவாவில் என்ன நடந்தது? ஒட்டு மொத்தமாக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறாங்க. அங்கே மேலிட பார்வையாளர் கூட இவர் தான் நம்ம சிதம்பரம். டக்குன்னு எல்லாரும் சேர்ந்து ஒரே நாளில் போகிறாங்க. இன்றைக்கி பீகாரில் ஒரு கலக்கம் ஏற்பட்டிருக்குது. இப்படி ஒரு கூட்டம், அதாவது என்னென்னா குறைந்த நாட்களில் இவ்வளோ பிரம்மாண்டமான கூட்டம், இன்னொன்று எழுச்சியான கூட்டம். நீங்கள் பேச இன்னொன்று எல்லா தலைவர்களும் வந்தாங்க. அகிலேஸ்வரர் அப்படிங்கும்போது ஒட்டு மொத்தமான யாதவருடைய ஃபோர்ஸை இன்றைக்கி பார்க்க முடிஞ்சது. அது வந்து இன்றைக்கி பிஜேபிக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கும். அதுக்கான ரிப்போர்ட்டு வந்து நாளைக்கு நம்ம அது ஒரு வீடியோ போடலான் இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹரியானாவில் மாற்றங்கள் நிறைய நடக்கிறது. யார் ஜெயிக்கப் போகிறார் என்று விரைவில் தெரிந்துவிடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.